வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று கெசட் ஆஃபீஸில் எப்படி பெயர் மாற்றலாம் என்பதற்கான இரண்டாம் பாகம் வீடியோவை பதிவு செய்கிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். எனவே விண்ணப்பதாரர்கள் www.karuvulam.tn.gov.in என்ற வலைதளத்தில் சலான் கிரியேஷன் பார் பேமெண்ட் என்ற டேப்பினை தேர்வு செய்து அவற்றில் நட்சத்திர குறியிடப்பட்டுள்ள தளங்களில் கோரியுள்ள தகவல்களை மட்டும் பூர்த்தி செய்து பிரசுர கட்டணத்தை உரிய வங்கியில் செலுத்தி கட்டணம் செலுத்தப்பட்டதற்கான செலுத்து சீட்டினை தபாலில் பெயர் மாற்ற விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்புதல் வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட மாதிரி இணையதள செலுத்துச் சீட்டு இத்துறையின் வலைதளத்தில் www.stationeryprinting.tn.gov.in என்ற வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் பழைய பெயரில் கையொப்பமிட வேண்டும். விண்ணப்பதாரர் 60 வயதுக்கு மேல் உள்ளவரானால் பதிவு பெற்ற மருத்துவரிடமிருந்து லைஃப் சர்டிஃபிகேட் அசலாக பெற்று இணைக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட மாதிரி இணையதள செலுத்துச்சீட்டு இத்துறையின் வலைதளத்தில் www.stationeryprinting.tn.gov.in பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அம்மாதிரி இணையதள செலுத்து சீட்டின்படி சரியாக பூர்த்தி செய்து பிரசுர கட்டணம் செலுத்தியவர்களின் செலுத்துச்சீட்டு மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அரசு கிளை அச்சகங்களுக்கான டிடிஓ கோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பிக்கும் அரசு கிளை டிடிஓ கோடினை இணையதள செலுத்து சீட்டில் சரியாக பூர்த்தி செய்தல் வேண்டும். சென்னை பிஏஓ சென்னை ஈஸ்ட் 430 111 65, மதுரை பிஏஓ மதுரை 450 101 18, திருச்சிராப்பள்ளி 140 100 18, சேலம் 150 831, புதுக்கோட்டை 110 100 24, விருதாசலம் கடலூர் மாவட்டம் 020 457. கட்டணம் செலுத்தும் நேரம் முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரையும் கட்டணம் செலுத்த வேண்டும். அரசு விடுமுறை தினங்கள் நீங்கலாக பணம் செலுத்துவது தொடர்பாக விண்ணப்பதாரருக்கு நினைவூட்டுதல் ஏதும் அனுப்பப்பட மாட்டாது. இத்துறையால் வழங்கப்படும் விண்ணப்ப படிவம் மற்றும் பதிவேற்றம் செய்யப்படும் படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். புகைப்பட நகல் படிவம் ஏற்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர் தவிர வேறு யாருடனும் எந்தவித தொடர்பும் கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர் முகவரியில் சரியான கதவு இலக்கம் மற்றும் பின்கோடு எண் தவறாமல் குறிக்க வேண்டும். பிறந்த மாவட்டத்தின் பெயர் மட்டுமே குறிப்பிட வேண்டும். முதலெழுத்துக்கும் பெயருக்கும் இடையே அமைய வேண்டிய புள்ளிகள் சரியாக குறிப்பிட வேண்டும்.
மேலும் விவரங்களுக்கு உதவி இயக்குனர் சென்னை 2இல் உள்ள அதிகாரியோடைய தொலைபேசி எண்ணை நான் கொடுக்குறேன். அது பயன்படுத்தி நீங்கள் வந்து அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு உரிய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். மேலே குறிப்பிட்டிருப்பது போல 28520038, 28544412 மற்றும் 28544413, 28544414 என்ற தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். புதிய பெயரில் என்கிற என்று பிரசுரிக்க இயலாது. பிரசுரம் செய்யப்பட்ட அரசிதழில் அச்சுப்பிழைகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை 6 மாதத்திற்குள் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின் பிழைகளை திருத்தம் செய்ய கோரும் எவ்வித கோரிக்கையும் கண்டிப்பாக ஏற்கப்பட மாட்டாது. இதோடு இரண்டாம் பாகம் நிறைவுற்றது. அடுத்தது மூன்றாம் பாகம் பதிவு செய்யப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.